இனிமே இங்க மட்டும்தாங்க கனமழை வரும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது. எங்க மட்டும் கனமழை வரும், எங்க மட்டும் மழை வராதுங்கிறத மட்டும் மிகச் சுருக்கமாக நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மழை வராது போல அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள்ல தமிழ்நாடு முழுவதும் பகல் நேரங்கள்ல கணிசமாக வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் உங்க மாவட்டத்துல பகல் நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்திருக்கலாம், அல்லது சில நேரங்கள்ல மழையும் பெய்திருக்கலாம். ஆனா இனிமே வரும் நாட்கள்ல பகல் நேரங்கள்ல வெயில் மட்டுமே காணப்படும். மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது வர தொடங்கினாலும் மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, மேகக்கூட்டங்கள்லாம் அவ்வப்போது நிறைய வர மாதிரி இருக்கு, ஆனா மழை மட்டும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல ஒரு சில பேர் போட்டிருந்தீங்க. அது போலதான் இனி வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். அப்படியே மேகக்கூட்டங்கள் திரளாக வர மாதிரி இருக்கும், ஏதோ பெரிய கனமழை வருவது போல இருக்கும். ஆனால் நமக்கு மழை பொழிவோ ஒரு மிதமான மழையும் வானம் மேகமூட்டமாக மாறிவிடும். ஆகவே தொடர்ச்சியாக பகுதியான மழை பொழிவு அங்கொன்றும் இங்கொன்றுமாக வரும் நாட்கள்ல மழையானது பதிவாகும். மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் மாலை அல்லது இரவு நேரங்கள்ல பகுதியாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதிகாலை காலை நேரங்கள்ல நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வானம் ஓரளவு மேகமூட்டம், வெயில் வர தொடங்கிடும் காலை மற்றும் பகல் நேரங்கள்ல. அப்படியே நமக்கு மழை கிடைத்தாலும் மாலை அல்லது இரவு நேரங்கள்ல தான் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. பகுதியான மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். எந்த ஒரு மாவட்டத்திலும் மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இனிமே எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூறு சதவீதம் மாவட்டம் முழுவதும் மழை வரும் அப்படிங்கிறது கிடையாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாக மிதமான மழை இரவுல பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதற்காக மழையே பெய்யாம போயிடும் அப்படிலாம் கிடையாது. மழை வாய்ப்புலாம் காத்திருக்கு. இந்த ஜூலை இந்த வார இறுதியிலையும் அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டாவது வாரத்திலையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமானதுலேருந்து கனமழை வாய்ப்பு இருக்கு. ஆனா அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாக இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழையும் பதிவாகும். ஆனா அது பெரும்பாலான நேரங்கள்ல இரவு நேரமா எதிர்பாருங்க. மாலை நேரங்கள் கூட வாய்ப்பு கிடையாது. சென்னை பகுதிகளுக்கு இரவு நேர மழை வாய்ப்பு தான் சற்று எதிர்பார்க்க முடியும் வரும் நாட்கள்ல. அடுத்ததாக இந்த டெல்டா பகுதிகளும் அதே போலதான் இரவு நேரங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும். இரவு நேரத்தில் மட்டும் ஏதேனும் சில இடங்கள்ல மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். அப்ப எங்க தாங்க கனமழை வரும்? கனமழை தீவிரம்னு பார்க்கிறோம், ஆனா எங்க தான் கனமழை வரும்னு சொல்லி கேட்குறீங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில், குறிப்பாக இந்த வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார், குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலம், அதுக்கப்புறமா அந்த தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள், தென்காசியினுடைய மலைப்பகுதிகளை மட்டும் அவ்வப்போது ஒரு மிதமானதுலேருந்து கனமழையானது எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் மிக கனமழை, அதி கனமழை வந்து இப்போ மேற்கு தொடர்ச்சியில மறுபடியும் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. அதற்கான வாய்ப்பு கிடையாது. மேற்கு தொடர்ச்சியிலேயே நமக்கு வந்து அதி கனமழைக்கான வாய்ப்பு இனி கிடையாது. மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் அந்த மலை பகுதிகளில் எதிர்பாருங்க. இதுவே நம்ம நீலகிரி மாவட்டத்தில் இந்த குன்னூர், கோத்தகிரி, அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், காரமடை இந்த பகுதியெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் மிக கனமழை வந்து எதிர்பார்க்க முடியாது. கோயம்புத்தூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது சில நேரங்களில் ஒரு மிதமான மழை மாலை அல்லது இரவுல பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே தொடர்ச்சியாக ஒரு மிக கனமழை மற்றும் அதி கனமழை தமிழ்நாட்டில் தற்போதைக்கு பதிவாக வாய்ப்பில்லை. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி அனைத்து பகுதிகளும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் சில இடங்களில் இந்த சாரல் மழை போல எதிர்பார்க்கலாம். இந்த மதுரை, திண்டுக்கல், அதுவும் திண்டுக்கலுடைய மேற்கு பகுதியில் கொடைக்கானல் போன்ற இடங்களில் சாரல் மழை போல இருக்கும். மற்றபடி மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். தென் மாவட்டத்தினுடைய பகுதிகளில் ஆங்காங்கே பகுதியான மழையாக ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை, ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக பதிவாகலாம். மற்றபடி மாவட்டம் முழுவதும் கனமழை தீவிரமாகாது. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு எல்லா பகுதிகளுமே இந்த சேலமும் நாமக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டம் தான் இருக்கும். அதிக அளவில் மழை வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். இந்த சேலம், நாமக்கல், கரூர் இந்த மூன்று பகுதிகளுமே விட்டு விட்டு வரும் நாட்களில் பகுதியான ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை தான். ரொம்ப மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கமெண்ட்ல ரொம்ப கேட்டிருந்தாங்க, எங்கள் பகுதிகளுக்கெல்லாம் அதிக மழை வருமா, எப்போ வரும், தேதியெலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தேதிகள் தற்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மழை தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்கு. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் இந்த பகுதிகளுமே கூட பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். அப்படியே நமக்கு மழை வந்தாலும் இரண்டு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.